அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். உலகில் படைக்கப்பட்ட அனைவருமே அல்லாஹுவை வணங்குவதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இன்று உலகில் வாழும் பல மனிதர்கள் ஏன் படைக்கப்பட்டோம் என்று தெரியாமலேயே வாழுகின்றார்கள். குறிப்பாக முஸ்லிம்களாக பிறந்து அல்லாஹுவை அஞ்சி அவனை தொழுது வணங்குவதை விட்டும் அதிகமானவர்கள் பராமுகமாக இருக்கும் இந்த நிலையில் அண்மையில் இணையத்தில் வெளியான வீடியோ ஒன்று காண்போரை மெய்சிலிர்க்க வைத்துவிட்டது. கைகளையும் கால்களையும் இழந்த இளைஞனை பாருங்கள். சுப்ஹானல்லாஹ், தொழுகைக்கு அதான் சொல்லப்பட்டவுடன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தனக்கு ஏற்பட்டிருக்கும் கஷ்டத்தை மறந்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வருகை தந்து தொழுது கொள்ளும் காட்சி பார்க்கும்போது கண்களை அளவைத்து விட்டது. இன்று உடலுறுப்புகளை அல்லாஹ் நேர்த்தியாக படைத்தும் அவனுக்கு நன்றி கூற நேரம் ஒதுக்கி தொழாத பாவிகளாக நாம் இருக்கின்றோம் என்றால் எங்கள் நிலைமை என்னவென்று நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அல்லாஹுவை நாம் தினமும் துதி செய்து அவனை வணங்கக்கூடியவர்களாக நாம் மாறுவதற்கு அல்லாஹ் எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக.